JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்; மனுஷன் முகத்தை பார்ப்பான்; கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "முகத்தின் முது குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், உள்ளத்தில் உள்ள விருப்பு வெறுப்புகளை முந்திக் கொண்டு வெளியிடுவதில் முகத்தைப் போல அறிவு மிக்கது வேறெதுவும் இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: "மனமகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும்; மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும்". சிந்தனைக்கு: அவர்கள் இயேசுவை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள்; அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்குள் மகிழ்ந்து முகமலர்ச்சியோடு வாழவும், எதை நினைத்தும் கலங்காமல் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் முன்னேறி செல்லவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.